ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தஞ்சாவூர் ஸ்பெஷல் Ashoka Halwa செய்யலாம். அதுக்கு பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம அதை ஒரு கழுவு கழுவி குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு குக்கர். இப்போது இந்த பாசிப்பருப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம குக்கர் மூடியை போட்டு 5 விசில் வர மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா 5 விசில் வந்தால் தான் நல்லா குழைவாக இருக்கும், குழைவாக வெந்து வரும். பாருங்கள், நான் இப்போ விசில் போட்டுக்கிறேன். விசில் நமக்கு 5 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கர் மூடியை திறந்தா அந்த பாருங்கள் எப்படி நல்லா குழைவாக வந்திருக்குன்ட்டு.
இப்போது இந்த பருப்பு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி சாறை எடுத்து
போட்டு ஒரு மிக்சியில் ஒரு அடி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக வந்திருக்கு. நமக்கு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி சாரில் போட்டுக்கிறேன் நான். வாங்க, இப்போ பாசிப்பருப்பை ஜாரில் போட்டு நம்ம ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். இதுவே நல்லா குழைவாக தான் இருக்குது. நான் எதுக்கு வந்து மிக்சியில் அடிக்கிறேன்னா கொஞ்சம் அந்த குருணை குருணையாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போது நான் மிக்சியில் நல்லா அடிச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும் அல்வா. இப்போ வாங்க அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். விட்டுட்டு நம்ம தேவையான முந்திரி பருப்பு எடுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நெய் காஞ்சிருச்சு. இப்போது நம்ம வந்து முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நம்ம வறுத்து எடுத்துட்டு இப்போது நம்ம முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு பொன்னிறமாக நல்லா வறுத்தாச்சு. அப்புறம் நம்ம இப்போ நான் 2 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கோதுமை மாவை அந்த நெய்யிலே போட்டு நல்லா பொன்னிறமாக வரணும். நல்லா கட்டிப்படாமல் கிண்டி விடுங்க. நெய்யில் போட்டோன்னா கட்டிப்படும். நல்லா கட்டிப்படாமல் நல்லா கரண்டியை வச்சு கிண்டி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், நெய்யில் கிண்ட கிண்ட நமக்கு அந்த கலர் மாறுது பாருங்கள். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா நெய்யிலே இந்த கோதுமை மாவை வறுத்து எடுக்கணும். வறுத்தா தான் அந்த அல்வாவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இங்கே பாருங்கள், கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த டயத்தில் நான் மிக்சியில் அரைச்ச பாசி பயிரை இப்போ சேர்க்க போகிறேன். பாருங்கள், இப்போது நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துட்டு கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையை விடாமல் கிண்டி விடணும். இது செய்கிறதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. அது நெய் அதிகமாக தேவைப்படும். அதுக்கு நம்ம நெய் வந்து அந்த அல்வாவில் வந்து வெளியில் வரணும்.
வேண்டான்னு அந்த அல்வாவே வந்து சொல்லணும். அந்த மாதிரி நம்ம நெய் விடணும். பாருங்கள், நெய் நான் இப்போ 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்க்கணும். பாருங்கள், இப்போ இந்த டயத்தில் நான் அல்வாவுக்கு தேவையான ஜீனி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் 1 டம்ளர் பாசிப்பருப்புக்கு 1 டம்ளர் ஜீனி சேர்க்குறேன். இது கரெக்டாக வரும். நம்ம ஜீனி போட்ட உடனே இப்போ அல்வா இலகி வரும். பாருங்கள், அது தன்னால் இலகி வருது பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். அதனால் நீங்கள் பாசிப்பருப்பில் தண்ணியெல்லாம் விடாதீங்க. அந்த நம்ம பாசிப்பருப்பு குக்கரில் எவ்வளோ தண்ணி வச்சுருக்கோமோ அதே அளவு அடித்து நம்ம அப்படியே சேர்த்துக்கிறது தான் நல்லது. பாருங்கள், கிட்டத்தட்ட வந்துருச்சு அல்வா. பாருங்கள், நல்லா ஜீனி போட்டு இந்த மாதிரி இலகி வந்ததுக்கப்புறம் நான் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். பாருங்கள், நான் எப்படியும் இந்த அல்வாவுக்கு ஒரு 5-6 தடவை நெய் விட்டுருப்பேன், 3 3 ஸ்பூனாக. பாருங்கள், இந்த மாதிரி நெய் விட்டு நல்லா கிளறி விடணும். நம்மளுக்கு வந்து அந்த அல்வா வந்து கடாயில் வந்து ஒட்டாமல் வரணும். பாருங்கள், நீங்கள் பார்க்கையிலே தெரியும், நெய்யை வந்து அந்த அல்வா வந்து உறிஞ்சிக்கிறது பாருங்கள். நல்லா கடாயில் ஒட்டாமல் நமக்கு வந்தால் தான் அல்வா வந்து பக்குவமாக இருக்கும். இப்போது நான் இந்த நேரத்தில் ஏலக்காய் வந்து உரலில் நுணுக்கி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காய் போட்டால் நல்லா ஒரு வாசனையாக இருக்கும் அல்வாவுக்கு. சேர்த்துட்டு நம்ம அதையும் கிளறி விடுங்க. நம்ம ஏலக்காய் தூள் போட்ட உடனே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம கடைசியாக நம்ம 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு இப்போது அல்வாவை இறக்கிடலாம். பாருங்கள், நெய் தாங்க இதுக்கு அதிகமாக தேவைப்படும். நெய் நான் இப்போ கடைசியாக நெய் இது சேர்த்தது நமக்கு அல்வாவில் அந்த நெய் வந்து உறிஞ்சலை பாருங்கள். இந்த மாதிரி வரணும் பக்குவம். கை விடாமல் இப்படி கிளறிட்டு இருந்தால் பாருங்கள், நெய் வந்து மேலால் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அல்வாவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் ரொம்ப. பாருங்கள், நான் நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கிறேன் பாருங்கள். அந்த நெய் வந்து வெளியில் வந்துருச்சு பாருங்கள். இதுதான் நம்ம அல்வாவோட பக்குவம். நல்லா அந்த கடாயில் இன்னும் ஒட்டாமல் வரணும் பாருங்கள். நல்லா கிளறணுங்க. நம்ம கிண்டுறதுல தாங்க இருக்குது அல்வா. பாருங்கள், அந்த நெய் வந்து இந்த பார்த்திங்களா கொப்பளிச்சு வெளியில் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளவும் இந்த பதத்துக்கு வரணும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். வாங்க பாருங்கள், இப்போ நம்ம கடைசியாக அந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். அல்வா பாருங்கள், நெய் எல்லாம் மேலே வந்து நல்லா மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஊற்றுற நெய் பூரா மேலே வரணும். அப்போ தான் அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு வாசனை. பாருங்கள், அல்வா நல்லா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.